வணக்கம். பத்தாயிரம் மைல் தொலைவில். எழுதியவர் வே. இறையன்பு. விளையாட்டுக்கு தலையாட்டுவோம். ஒரு பகுதியில் மட்டுமே விளையாடப்பட்டு வந்தவெல்லாம் மற்ற இடங்களுக்கும் பயணத்தினால தான் பரிமாறப்பட்டது. ஒரு இடத்துல கிரிக்கெட் விளையாடினது இங்கிலாந்தில், ஆனால் அது இந்தியாவுக்கும் பரவுச்சு. காரணம் பயணம்தான். வியாபாரத்துக்காகவும் யாத்திரைக்காகவும் வந்தவங்க அந்நிய பிரதேசத்தில் புதிய விளையாட்டுக்களை பார்த்து வியந்து அதை தங்களோட பகுதிக்கு எடுத்து சென்று அறிமுகப்படுத்தினாங்க. இது நாளடைவில் மருவி புதிய புதிய விளையாட்டுக்களாக உருவாச்சு. இந்தியாவுக்கு வந்த யுவான் சுவாங், பாஹியான் ரெண்டு பேருமே அப்போ நாலந்தாவில் விளையாடப்பட்டு வந்த வாள் சண்டை, நீச்சல், மற்போர், பந்து விளையாட்டுக்கள் எல்லாத்தையும் பற்றி விரிவாக குறிப்புகள் எழுதியிருக்காங்க. மூச்சை கட்டுப்படுத்துவது பிராணாயாமத்தோட ஒரு பகுதி. டைக்வாண்டோ, கராத்தே, ஜூடோ ஆகியவற்றில் இந்த யுக்திகள் பயன்படுத்தப்பட்டு வருது. மனதையும் உடலையும் ஒரே புள்ளியில் இணைக்கும் பொழுது அளவு கடந்த ஆற்றல் உண்டாகுது. இதை அடித்தளமாக வச்சு காஞ்சிபுரத்துல இருந்து சீனத்திற்கு சென்ற போதி தர்மர் அங்கிருந்த ஷாலின் கோயிலில் ஒரு புதிய வழிமுறையை உண்டாக்குனாரு. அது எல்லா சண்டை பயிற்சிகளுக்கும் ஆதாரமாக இருந்தது. போலோ விளையாட்டு பாரசீகத்தில் தோன்றுச்சு. சீனர்களும் இதற்கு உரிமை கொண்டாடுறாங்க. மத்திய ஆசிய நாடோடிகள் கிட்ட தோன்றிய விளையாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்துலையும் பரவுச்சு. அலெக்சாண்டர் மாசிடோனியாவோட அரசராக பதவியேற்ற போது பாரசீக மன்னர் மூன்றாம் டேரியஸ் அவருக்கு ஒரு போலோ பந்தையும் மட்டையும் பரிசா அனுப்புனாரு. நீ போலோவோட நிறுத்திக்கோ, போரில் ஈடுபடாதேன்றது சமிஞ்சையாக சொல்லப்பட்டது. அலெக்சாண்டர் அதற்கு பதில் சொல்கிற விதத்தில் பந்து உலகத்தை குறிப்பதாகவும் மட்டை தன்னை குறிப்பதாகவும் தான் உலகத்தை வெல்லக்கூடிய செய்தியை குறிப்பிடுவதாகவும் சபையினர்கிட்ட அந்த பரிசை பற்றி கேலியாக குறிப்பிட்டார். இங்கிலாந்து உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பேரரசாக உருவெடுத்த பொழுது அதோட காலனிக்கு உள்ளே இருந்த இடங்கள்ல எல்லாம் கிரிக்கெட் பரவியது. அதற்கான மூலம் ஸ்காட்லாந்தில் விளையாடப்பட்டு வந்த கேட் அண்ட் டாக் என்ற விளையாட்டு தான் என்று குறிப்பிடுவாங்க. ஹாக்கி இங்கிலாந்தில் பிரபலமான பொழுது நிறைய பேர் அதை விளையாட தொடங்கினா வில்வித பயிற்சிக்கு செல்ல மாட்டாங்க. எனவே போரில் வெல்வது கடினம்னு சில காலம் வந்து தடை செய்யப்பட்டது ஹாக்கி. பேட்மிண்டன் உருவான வரலாறு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமானது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் இந்தியாவுக்கு வந்த சில சிப்பாய்கள்லாம் ஷாம்பைன் பாட்டில் மூடியில் இருக்கிற கார்க்கை எடுத்து அதில் சில இறகுகளை சொருகி பாட்டில்களையே மட்டைகளாக பயன்படுத்தி பூனான்ற விளையாட்டை வேடிக்கையாக விளையாடினாங்க. அது உடனடியாக பிரபலமானது. இங்கிலாந்து இராணுவ அதிகாரிங்க அதை தங்களோட தாயகத்திற்கு எடுத்து போனாங்க. அதை ஒரு டியூக் ஒருவர் ரொம்ப நேசிச்சார். அவரது கிராமத்தின் பெயர் பேட்மிண்டன். அந்த பெயராலேயே அது உலகமெங்கும் அறிமுகமானது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சீனத்தில் குஜூன்ற விளையாட்டு பிரசித்தியாக இருந்தது. கிட்டத்தட்ட அது கால்பந்து போல. பின்னர் அது கிரேக்கர்களிடமோ ரோமானியர்களிடமோ சிப்பாய்களோட விழிப்புணர்வை மேம்படுத்தும் விதத்தில் விளையாடப்பட்டு வந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற வடிவத்தில் அது உருப்பெற்றது இங்கிலாந்தில் தான்.
சேவல் சண்டை, ஆட்டு சண்டை போன்றவை ஆசிய நாடுகள்லேருந்து மற்ற நாடுகளுக்கு பரவுச்சு. இதை மத தலைவர்கள் கடுமையாக எதிர்த்தும் இடைப்பட்ட காலத்தில் ஐரோப்பாவில் மிகவும் விரும்பப்பட்ட கேளிக்கையாக இருந்தது. பிறகு இது மேட்டுக்குடியினரோட விளையாட்டாக உருவானது. சூதாட்டமாக மாறிய இது சிலரோட எதிர்ப்பின் காரணமாக இங்கிலாந்தில் தடை செய்யப்பட்டது. காளை சண்டைன்றது ரோம் நாட்டோட தொடர்புபடுத்தி பார்க்கப்படுது. கலோசியத்தில் விளையாடப்படும் விளையாட்டுக்கள்ல இதுவும் ஒன்றா இருந்தது. ஸ்பெயின் நாட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவி பிரான்ஸ் நாட்டில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் புகழ்பெற்ற விளையாட்டாக மாறிச்சு இது. இந்தியாவில் ஜல்லிக்கட்டு அறுவடைக்கு பிறகு ரத்தத்தை காவு கொடுக்கும் விளையாட்டாக பூடகமாக வடிவம் பெற்றது. படகு செலுத்துதல் விளையாட்டாக ஹாலந்தில் உருவானது. அதை இங்கிலாந்து ஸ்வீகரித்து கொண்டது. செஸ் இந்தியாவில் தான் உதயமானது. அதற்கு சதுரங்கன் பேரு. சதுர் என்றால் நான்கு. யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை போன்றவை அது குறிக்கும். இது தோன்றிய விதத்தை குறித்து சுவையான கதையும் இருக்கு. சீசாங்கிற நபர் புத்தி கூர்மைக்கு பெயர் போனவர். இவரை பல்ஹைத் என்ற ஒரு அரசர் அழைத்து புத்தி கூர்மையுடன் விளையாடுற ஒரு விளையாட்டை உருவாக்கும்படி கேட்டார். சீசா சதுரங்கத்தை வடிவமைச்சார். வஸ்து புருஷ மண்டலான்ற பலகையில் அது விளையாடப்பட வேண்டும். மொத்தம் அறுபத்தி நாலு கட்டங்கள். அஷ்டபதான்னு அதை அழைச்சாங்க. சதுரங்கத்தை கண்டுபிடித்ததற்கு என்ன பரிசு வேண்டும்னு அரசர் கேட்டபோது முதற்கட்டத்தில் ஒரு தானியமோ, ரெண்டில் இரண்டோ, மூன்றில் நான்கோ, ஐந்தில் எட்டுமாக அதிகரித்து கொண்டே செல்ல அறுபத்தி நாலாவது கட்டம் வரை வருகிற தானியங்களை கொடுத்தால் போதும்னு சீசா சொன்னார். ஆரம்பத்தில் அரசர் இவ்வளவு சின்ன பரிசை கேட்கிறாரேன்னு சிரித்தார். ஆனால் அறுபத்தி நாலாவது கட்டத்துக்கான தானியங்களை கணக்கிட்ட போது அந்த எண் பதினெட்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு எழுநூற்றி நாற்பத்தி நாலு ஜீரோ ஏழு மூணு ஏழு ஜீரோ ஒம்பது அஞ்சு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று அஞ்சு. இது இன்று உலகம் முழுவதும் விளையும் தானியங்களோட எண்ணிக்கையை விட அதிகமானது. எனவே அரசர் தானியங்களுக்கு பதிலாக தங்க நாணயங்களை கொடுத்து அனுப்பினார். சதுரங்க விளையாட்டுக்கு அரசர்களுக்கு போர்க்கலையை கற்றுத்தரும் விளையாட்டாக திகழ்ந்ததால் வேகமாக பரவியது. பாரசீகத்திற்கு கோஸ்ரோஸ் என்ற மன்னன் ஆண்ட பொழுது அறிமுகமானது இது. இது குறித்து பாரசீக கவிஞர் பிர்தௌசி விரிவாக எழுதியிருக்கிறாரு. முகமது பின் துக்ளக் அதிக நேரத்தை சதுரங்கத்தில் கழித்ததாக அவர் குறித்த நாடகத்தில் கிரிஷ் கர்நாட் எழுதியிருக்கிறாரு. அவர் ஒவ்வொரு போருக்கு முன்பும் சதுரங்கம் விளையாடி இருக்காரு. புத்த துறவிகள் தியானத்தை மற்ற நாடுகளுக்கு பரப்புவதற்காக காடுகள் வழியாக பயணம் செய்ய நேர்ந்தது. அதற்கு தற்காப்பு கலை ரொம்ப அவசியமாக இருந்தது. களரி பயிற்சின்ற விளையாட்டை வன்முறை இல்லாமல் சுய பாதுகாப்பிற்கு மாத்திரம் மாற்றியமைத்து அவங்க உருவாக்கிய சண்டை முறை தான் கராத்தே. புத்த மதம் பரவிய இடங்களுக்கெல்லாம் கராத்தேவும் பரவியது. இன்னைக்கு இருக்கும் பல நவீன விளையாட்டுக்கள் சரித்திர காலத்துல வேறொரு விதத்தில் விளையாடப்பட்டவ. நாடு விட்டு நாடு பயணப்படும் பொழுது தேவையான மாற்றங்களெல்லாம் அந்த பகுதிகளுக்கு ஏற்றவாறு அடைந்து இன்றுள்ள விளையாட்டு வடிவத்தெல்லாம் அவ அடைஞ்சது. இதுதான் விளையாட்டோட கதை. நாளை தேநீரோட பயணத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.